காபூர் ரலியல்லாஹு கேட்டார்கள் உமர். அதனால்தான் இறை நேசர்கள் எல்லாம் நிறைய பேர்கள் ஒழு செய்தால் கூட பள்ளிவாசல்ல உது செய்ய மாட்டாங்க. என்னங்க பள்ளிவாசல்ல தான் தண்ணி போட்டு வச்சிருக்காங்களே. சில பேர்கள் வீட்டு ப- பள்ளிவாசல் ஃபேனை கூட யூஸ் பண்ண மாட்டாங்க சில பேர். உமர் ரலியல்லாஹு அவர்கள் எல்லாம் அப்படித்தான். பைத்துல் மாலில் இருந்து எண்ணெய் வந்தது, ஜெய்தூன் எண்ணெய் வந்தது. எங்கோ இருந்து நாட்டிலிருந்து அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது. ஜெய்தூன் எண்ணெயை கொண்டு வந்து வீட்டிலே வைக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், மக்களுக்கு பிரித்து கொடுங்கள் என்பதாக சொன்னார்கள். பைத்துல் மால் அது மக்களுக்கு உண்டான பொருள், அது அதை நாம் பயன்படுத்தக் கூடாது என்று சொன்னார்கள். அவர்கள் அரசாங்கத்தில் இருக்கிறார்கள், பொறுப்பிலே இருக்கிறார்கள். அமீருல் மூமினீன் மகனிடத்திலே சொன்னார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு இடத்துல சொன்னாங்க, மகனே இதை எல்லோருக்கும் பிரித்து கொடுத்து விடுங்கள். ஜெய்தூன் எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோருக்கும் வரக்கூடிய மக்களுக்கு பிரித்து கொடுத்தார்கள். கொடுத்து விட்டு கையில கொஞ்சோண்டு இருந்துச்சு, தலையில தேய்ச்சிட்டாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு தலையில தேய்ச்சிட்டாங்க. உடனே கேட்டாங்க, தலையில என்ன இருக்குது என்னன்னு கேட்டாங்க. அந்த ஜெய்தூன் எண்ணெய் கொஞ்சோண்டு இருந்துச்சு, நான் கையில இருந்துச்சு, ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு தலையில தேய்ச்சிட்டேன்னாங்க. உடனே மொட்டை அடிங்கன்னாங்க. பைத்துல் மாலுடைய பொருளை நீ எப்படி பயன்படுத்தலாம் என்று கேட்டார்கள். வரலாறுகள் நமக்கு நிறைய இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லா பொருட்களையும் எந்த வஸ்துக்களாக இருந்தாலும், எந்த கடமைகளாக இருந்தாலும், எந்த உடைமைகளாக இருந்தாலும் அது அதிலே பேணுதல்கள் என்று நமக்கு இருக்கிறது. அதை சரியாக பேண வேண்டும். அப்படி பேணுதல்களின் மூலமாக நாம் சரியான முறையிலே நாம் பேணுதல் நடந்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வெற்றிக்குண்டான வழியை திறந்து விடுவான். பேணுதல் நம்ம இடத்துல குறைஞ்சு போச்சு. தொழுகையிலே பேணுதல் குறைஞ்சு போச்சு. ஜும்மாவுக்கு பாருங்க, எவ்வளவு பேணுதலா நம்ம வரோம் பாருங்க. ஜும்மாவுக்கு லேட்டா வரோம் நம்ம. கண்ணியமானவர்களே, அன்றைய காலகட்டத்திலே ஜும்மாவிலே இடம் கிடைக்காது. ஜும்மாவினுடைய துஆக்களை பெற வேண்டும் என்று வருவார்கள். ஜும்மாவினுடைய சுபுகில் இருந்து முந்தன் நாள் மகரீபில் இருந்து ஜும்மாவின் நேரங்கள் ஆரம்பிக்கப்படுகிறது என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு நம்மிடத்திலே பொடுபோக்குகள், பேணுதல்கள் இல்லாத பொடுபோக்குகளின் காரணமாக சமூகத்திலே நாம் தோல்விக்கு மேல் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.